வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போ ஒரு அருமையான அப்ரூவ்ட் பிளாட்டு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பராக இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த தகவல் யாருக்காவது போய் சேரணும்னா ஷேர் பண்ணுங்கள். அதுமாதிரி யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது போய் சேரணும்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரியில் இருக்குது. பார்த்தீங்களா, இதுதான் SBM HOMES. அதுதான் பிளாட்டை பார்க்க போகிறோம். வாங்க பிளாட்டை பார்ப்போம். இது வந்து சங்கரப்பேரி மெயின் ரோடு. காரு போகிறதா, காரு குட்டியான போது பாருங்கள். இது வந்து சங்கரப்பேரி மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்டிலேருந்து பக்கம்தான். மெயின் ரோட்டில் வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது பிளாட்ஸு. உங்களுக்கு தண்ணி வசதி, ஈபி வசதி, கான் வசதி, உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் இருக்குது. வடக்க, தெற்க, கிழக்க, மேற்குன்னு சொல்லி பிளாட்டுகள் விற்பனைக்கு இருக்குது. ரொம்ப இடம் ஒரு அருமையான இடம். உங்களுக்கு வடக்க தெற்க பிளாட்டுகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இபி வசதி எல்லாமே இருக்குது. அதான் உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் உள்ள ஏரியா. எல்லாம் பிளாட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாட்டுகள் தான். 2.75 சென்ட்டு, 2.25 சென்ட்டு, 3 சென்ட்டு இந்த மாதிரி பிளாட்டுகள் தான் உங்களுக்கு. ஏரியா பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும்.
ஏரியா நல்லா அருமையான ஏரியா. இந்த வீடு இப்போ தான் ஒவ்வொருத்தராக கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்கினவங்க ஃபுல்லாக இப்போ தான் வீடு கட்டுறாங்க. சுற்றி பாருங்கள், நல்லா பக்கத்தில் வீடு கட்டுறாங்க. ஜோதி நகருக்கு மேல் பக்கம் இருக்குது இந்த இடம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்து வடபக்கம் பார்த்தீங்கன்னா திருமணி நகர் அப்ரூவ்டு பிளாட்டுக்கு தென்புறம் வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரப்பேரி கீழ்ப்புறம் வரும். சங்கரப்பேரி கீழ்ப்புறம் வரும்னு இந்த இருக்கு பாருங்கள் வாட்டர் டேங்க். இதுதான் சங்கரப்பேரியில் உள்ள வாட்டர் டேங்க், தெற்கு சங்கரப்பேரியில் உள்ள வாட்டர் டேங்க். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் கோயில், அதுக்கு அப்படியே கீழ்ப்புறம். உடனே வீடு கட்டலாம். பிளாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாட்டுகளாக இருக்குது. அதனால் உங்களுக்கு விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லோன் வசதியும் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு அப்பர் பிளாட்டுக்கு லோன் வேணாலும் லோனும் பண்ணலாம்.